தொடர்ந்து மற்றுமோர் உடனுக்குடன். சென்னையை அடுத்த குரோம்பேட்டை நியூ காலனி பகுதியில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். திடீரென பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறி தீப்பிடித்து எரிந்த டிரான்ஸ்பார்மரால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். டிரான்ஸ்பார்மரில் பற்றி எரியும் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தற்போது மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். குரோம்பேட்டையில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறி இருக்கிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை நியூ காலனி பகுதியில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பத்மநாபன், டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறி இருக்கிறது, எப்போது இந்த சம்பவம் நடந்தது, இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன, இது பற்றிய விவரம்.
வணக்கம்மா. சென்னை புறநகர் பகுதியான குரோம்பேட்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா அங்க நியூ காலனி பகுதியில் வந்து ஒரு டிரான்ஸ்பார்மர் வந்து திடீரென வெடித்து சிதறி இருக்கிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தீப்பொறி எரிந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து திடீர்னு இந்த வெடித்த சத்தம் கேட்டு அங்க இருக்கிறவர்கள் வந்து அலறி அடித்துக் கொண்டு ஓடியிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த பகுதி வந்து குடியிருப்பு பகுதி அதிகமாக இருப்பதால் அங்க இருக்கிறவர்கள் எல்லாம் வந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த திடீர் வந்து இந்த டிரான்ஸ்பார்மர் வெடித்ததால் அப்பகுதி மக்கள் சிலர் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனடியாக தீயணைப்புத்துறை காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்புத்துறை வந்து அதை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. காவல்துறை தற்போது அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இந்த மக்களுடைய கோரிக்கை, அதாவது குற்றச்சாட்டு என்னவென்றால், இங்க இருக்கக்கூடிய மின் ஊழியர்கள் வந்து இந்த மின்சார இந்த டிரான்ஸ்பார்மர் வந்து அடிக்கடி இது மாதிரி பழுது ஏற்பட்டு வருகிறது. ஆனால் போதுமான முறையில் அவங்க வந்து பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் தான் இது போல விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதே மாதிரி பல முறை வந்து பல இடங்களில் இந்த மாதிரி ஏற்பட்ட நிலையில் தற்போது இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து புகார் தெரிவித்தும் அவர் வந்து மின் ஊழியர்கள் வந்து இதை வந்து சரியாக பராமரிக்கிற காரணத்தினால்தான் இது தற்போது இது வெடித்திருக்குது. நல்வாயாக யாருக்கும் எந்த விதமான சேதமும் ஏற்படவில்லை. தற்போது மின் ஊழியர்கள் உடனடியாக இதை அகற்றிவிட்டு புது அந்த டிரான்ஸ்பார்மர் அமர்த்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கையா இருக்குது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.